Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா ஹெல்த்தியான ஒரு lunch box recipe சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா சூப்பராக ஃபில்லிங்காக இருக்கும். இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். செய்கிறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, 3 பச்சை மிளகாய், ஒரு 15 பல் பூண்டு, 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு எல்லாமே நல்லா சிவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. பெரிய பல் பூண்டுங்கிறதுனால ஒரு 15 எடுத்துருக்கேன். சின்ன சின்னதாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் குவான்டிட்டி அதிகமாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இதில் காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் மட்டும்தான் போடுறோம். நீங்கள் அதிகமாக காரம் சேர்த்துப்பீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மிளகாவோட குவான்டிட்டி வந்து அதிகமாக போட்டுக்கலாம். 3 மிளகான்றது ஒரு மீடியம் அளவு காரம் இருக்கும். இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதில் வந்து 1.5 கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சுத்தமாக கழுவிட்டு நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா மொறுமொறுப்பாக வறுபடும். இப்போ இதில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷத்துலேயே நல்லா சுருண்டு வதங்கிடும். கருவேப்பிலை நல்லா ஓரளவுக்கு வதங்கினதும் இது கூட சேர்க்கறதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு புளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாமே ஓரளவு நல்லா வறுப்பட்டதும் இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவியும் சேர்த்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்து லேசாக ஒரு நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தேங்காய் வந்து வதங்கணும் தேவையில்லை, லேசாக சூடானாலே போதும். தேங்காய் ஓரளவு நல்லா வறுப்பட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாமே நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறினதுக்கப்புறமா நம்ம இதை அரைச்சி எடுக்கணும். இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டு நல்லா கட்டியாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக அரைச்சிடக்கூடாது, இந்த மாதிரி நல்லா கட்டியாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு குக்கரை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு 4-5 கிராம்பு சேர்த்துக்கோங்க. 2 துண்டு பட்டை சேர்த்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 15 போல் சின்ன வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலர் மாறி வரணும். இப்போ இது கூட வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி ரொம்ப ஓவர் குக் ஆகணும்னு தேவையில்லை, லேசாக வதங்கினாலே போதும். தக்காளி லேசாக வதங்கினதும் நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த மசாலா பேஸ்ட்டு இதோட சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா எல்லாமே நம்ம ஏற்கனவே வந்து வறுத்து தான் அரைச்சிருக்கோம். அதனால் லேசாக ஓரளவு ஒரு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டாலே போதும். நல்லா மசாலா வந்து கலந்து எடுத்ததும் இது நம்ம உப்பே இது வரைக்கும் சேர்க்கலை. அரை டீஸ்பூன் அளவு உப்பும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. மற்றபடி இதில் உங்களுக்கு கரம் மசாலா சேர்க்குறதா இருந்தால் சேர்க்கலாம். ஏற்கனவே நம்ம தாளிக்கும் போது பட்டை கிராம்பெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நான் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து கருவேப்பிலையோட ஃப்ளேவர் தான் அதிகமாக இருக்கணும். அதனால் நான் வேறு எந்த மசாலாவுமே சேர்க்கலை. இது நல்லா மசாலா கொஞ்சம் பச்சை வாசனை போனதும் இதில் 1.5 கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு கப் ரைஸ் வந்து ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுருக்கேன். அதனால் வந்து 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த அரிசி எடுத்திருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அரிசி தண்ணி வடிகட்டிட்டு இதில் சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து குக்கரை மூடி வச்சுக்கோங்க. இது ஹை ஃப்ளேமில் ஒரு விசில், லோ ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு நல்லா ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம திறந்து பார்க்கலாம்.
நல்லா 2 விசில் நல்லா சூப்பராக வெந்திருக்கும். கொஞ்சம் அடியிலேருந்து மேலே அரிசி உடையாமல் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நல்லா சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கும் நீங்கள் பேக் பண்ணி கொடுக்கலாம். பெருசாக சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. வெறும் ஒரு அப்பளத்தோடய நல்ல காம்பினேஷனாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.